மிஸ் ஜெயலலிதா இழ- இறந்தபோது என் நானும் இன்னொரு ரிப்போர்ட்டரும் we were in the thick of things. அவ்வளோ க்ரௌட். நீங்கள் வந்து அந்த டைமில் டெலிவிஷன் பார்த்துருப்பீங்க, there'll be a sea of supporters. So நாங்கள் வந்து அந்த ஃபீல்டில் அங்கே நடுவில் என்ன நடக்குதுன்னு பார்த்து அங்கே ரிப்போர்ட் பண்ணுறது தான் எங்கள் வேலை. பட் ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம், எனக்கு இப்போது இது யாரோ என்னை பின்னாடிலேருந்து என்னை டச் பண்ணாங்க. So she is also saying that. But அந்த க்ரௌட்லேருந்து வெளியே வரத்துக்கு எங்களால் முடியல.
நிறைய பேருக்கு வந்துட்டு ஒர்க் ஸ்பேஸ்னா ஒரு பர்டிகுலர் பிளேஸாக தான் இருக்கும். மோஸ்ட்லி நீங்கள் வந்துட்டு வெளியே தான் இருப்பீங்க in in order to collect information or to research.
ம்.
So அப்போது உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி இஷ்யூஸ் வரதுக்கான மேக்னிடியூட் வந்துட்டு ரொம்ப அதிகம் இல்லையா?
அட் எவ்ரி ஸ்டேஜ் நாங்கள் எவ்ரி உமன் journalist ஏதாவது ஒரு செக்ஷுவல் வயலன்ஸ், ஒரு மொலஸ்டேஷன் அண்ட் க்ரோப்பிங் ஃபேஸ் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி. நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக I've been reporting on sexual crimes. So என்னோட understanding from experts in this field and stakeholders, அவங்க சொன்னதை வச்சு நான் ஒரு ரவுண்டட் ஒப்பீனியன் கொடுக்குறேன். It's not a personal opinion that punishments இருக்குது, நம்மளுக்கு ஸ்ட்ரிக்ட் பனிஷ்மெண்ட்ஸ் இருக்குது. But the problem is swift justice இல்லை. ஏன்னா ஒரு செக்ஷுவல் க்ரைமில் woman's body is the evidence also. So அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுற இடத்துல திரும்பி ரீவிக்டமைஸ் ஆக மாட்டாங்க, திரும்பி அந்த ட்ராமா அவங்கள கொண்டு போக முடியாது, because the process is the punishment சொல்லுவோம் இல்லையா? ஹைதராபாத்தில் ஒரு கேங் ரேப் கேஸ் ஒரு ஃபியூ இயர்ஸ் முன்னாடி நடந்த போது extra judicial killing, what we நம்ம காமனாக என்கவுண்டர் சொல்லுவோம்.
ம்.
ஸோ போலீஸ் அவங்கள உடனே வந்து ஷூட் அட் சைட் பண்ணிட்டாங்க. அந்த ஃபேமிலியும் என்ஜாய் பண்ணாங்க, லாட் ஆஃப் சொசைட்டி மெம்பர்ஸும். கரெக்டான அக்யூஸ்டை தான் சுட்டாங்களா நம்மளுக்கு இது வரைக்கும் தெரியுமா?
So speaking of the work space and all the stuffs, நிறைய பேருக்கு வந்துட்டு ஒர்க் ஸ்பேஸ்னா ஒரு பர்டிகுலர் பிளேஸாக தான் இருக்கும்.
ம்.
But considering journalist like you, உங்களுக்கு வந்து it's not just your office, you're exposed to the society.
ம் ம். Okay. ம்.
Mostly நீங்கள் வந்துட்டு வெளியே தான் இருப்பீங்க in in order to collect information or to research.
ம் ம்.
So அப்போது உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி இஷ்யூஸ் வரதுக்கான மேக்னிடியூட் வந்துட்டு ரொம்ப அதிகம் இல்லையா? ஸோ நீங்கள் இதை வந்துட்டு எப்படி பார்க்குறீங்க? Like, what do you feel about this?
ம். So for the longest time தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் most of us state correspondents வந்து எல்லாருமே விமனாக தான் இருந்தோம். And of course office space வந்து பப்ளிக் ஸ்பேஸ். ஒரு மாநாடு நடக்குதுன்னா அது எங்களோட ஒர்க் ஸ்பேஸ். ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸரை மீட் பண்ணோன்னா அவங்களோட ஆஃபீஸ் தான் எங்களோட ஆஃபீஸ் ஸ்பேஸாக இருக்கும். ஸோ ஒரு பப்ளிக்கில் வந்து it is an unrestricted place where நிறைய த்ரெட்ஸ்க்கு we are usually exposed, particularly molestation and groping. At every stage நாங்கள் எவ்ரி உமன் journalist ஏதாவது ஒரு செக்ஷுவல் வயலன்ஸ், ஒரு மொலஸ்டேஷன் அண்ட் க்ரோப்பிங் ஃபேஸ் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி க்ரௌடட் பிளேசஸில். அண்ட் வேர் யூஸ்வலி லைக் நீங்கள் வந்து you won't even know யார் உங்களை வந்து Grope பண்ணியிருக்கா, மொலஸ்ட் பண்ணியிருக்கான்னு you have no idea.
Yeah.
So each of us have faced that. Unfortunately நாங்கள் வந்து அது ஒரு ஜாப் ஹசார்டாக எடுத்துக்கிட்டோம் ஒரு ஸ்டேஜில். நம்ம as women journalist நம்ம ஃபீல்டுக்கு கவர் பண்ண போகும்போது ஒரு க்ரௌடட் பிளேசஸாக இருந்தால் இந்த மாதிரிலாம் விஷயம் நம்மளுக்கு நடக்கும்னு ஒரு ஒரு ஜாப் ஹசார்டாக நார்மலைஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஃபீஸில் வந்து they will sometimes அவங்களுக்கே தெரியும், இது வந்து ஒரு உமன் ரிப்போர்ட்டர் அமிச்சா அவங்களுக்கு வந்து அன்சேஃபாக இருக்கும். So they will send a male reporter. So அங்கே what is happening? You are losing out on your opportunity for that story.
ம். Yeah.
So the solution is not to uh, send another person, but the solution is to see how to make it safe. And this is இது வந்து ஒரு ரொம்ப ட்ரிக்கியான ஒரு பிஸ்னஸ், because ஒரு நியூஸ் ரூம்குள்ளே it's still an organisation. அங்கேயும் you may face sexual harassment, but அங்கே வந்து you have a structure. இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்கன்னா there is a way to complain, there is a way to get redressal. But நீங்கள் பப்ளிக் பிளேஸில் யாரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க? யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க? So all of us have faced this, especially like political party மீட்டிங்ஸில் வந்து தௌசண்ட்ஸில் இருப்பாங்க. If I have to say, for example, Miss Jayalalithaa இறந்தபோது என் நானும் இன்னொரு ரிப்போர்ட்டரும் we were in the thick of things. அவ்வளோ க்ரௌட். நீங்கள் வந்து அந்த டைமில் டெலிவிஷன் பார்த்துருப்பீங்க, there'll be a sea of supporters. So நாங்கள் வந்து அந்த ஃபீல்டில் அங்கே நடுவில் என்ன நடக்குதுன்னு பார்த்து அங்கே ரிப்போர்ட் பண்ணுறது தான் எங்கள் வேலை. பட் ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம், எனக்கு இப்போது இது யாரோ என்னை பின்னாடிலேருந்து என்னை டச் பண்ணாங்க. So she is also saying that. But அந்த க்ரௌட்லேருந்து வெளியே வரத்துக்கு எங்களால் முடியல, because it's packed. So அப்படியே நாங்கள் எப்படியோ அங்கே கேஸ்கேட் பாடி வச்சிருக்க இடத்துல எப்படியோ நடந்து போயிட்டு, அப்புறம் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் எங்களை ஹெல்ப் பண்ணி நாங்கள் ஜம்ப் பண்ணிவிட்டு அந்த பேரிகேட்லேருந்து வெளியே வந்தோம். So a lot of times you have to also, as a reporter, நீங்கள் இப்போ ஒரு வார் ஜோன் கண்ட்ரியில் இருக்கலாம், ஒரு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கலாம். So sometimes you prepare, okay, நான் அந்த இடத்துக்கு போனால் let me be on the field, but அந்த க்ரௌடுக்குள்ளே போவேனா, because அது எனக்கு ஒரு அன்சேஃபான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம். Mostly it is like that. So that's how you prepare yourself. But it is something that we need to discuss, especially women வந்து ஃபீல்டில் இருக்கும்போது, when you don't know who has done what, even if you know somebody has done it, யார்கிட்ட போய் அந்த கம்ப்ளைண்ட் ரிட்ரெஸல் ஆகுறது is something that we need to talk about. பேசிக்காக it's so it's it's not a problem with ஒரு specific political party. Any field ரிப்போர்ட்டிங்கில் வந்து ஒரு எக்ஸ்டெண்டட் அமௌண்ட் ஆஃப் க்ரௌட்ஸ் இருக்கும்போது இந்த ப்ராப்ளம்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது.
Okay. So speaking about the same thing, இப்போ இதுக்கான பனிஷ்மெண்ட்ஸ் இல்லாட்டி ஜட்மெண்ட் டிலேஸ் இதெல்லாம் நடக்குது இல்லையா?
ம்.
பட் நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸில் வந்துட்டு இதுக்கான ஜட்மெண்ட்ஸ்லாம் சீக்கிரம் கொடுத்துட்டு and the punishments are even more harsh. Like எந்த அளவுக்கு ஹார்ஷ்னா, other men who are seeing the punishment won't even think of committing a crime like that.
ம். ம்.
So அந்த மாதிரி ஒரு ஹார்ஷான பனிஷ்மெண்ட்ஸ் இந்தியாவுக்கு கொண்டு வர முடியாதா, லைக் லீகலி?
அண்ட் டு பி ப்ரிசைஸ், அதை எப்படி சொல்லலாம்னா, சவுதி அரேபியா பத்தி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா?
ம்.
அங்கன்னா on the spot they'll decide and then they'll you know come up with punishment and then they do that procedure.
ம். ம்.
அந்த மாதிரி ஹார்ஷ் பனிஷ்மெண்ட்ஸ் ஏன் இந்தியால இன்னும் வரல?
ம்ஹ்ம். பேசிக்காக இந்தியா லெஜிஸ்லேஷன் பார்த்தா நம்மளுக்கு across the globe one of the strongest laws to punish sexual crimes வந்து இந்தியாவில் இருக்குது. ஸோ நம்மளுக்கு law is there, but the problem is அந்த ஜஸ்டிஸ் வந்து ஸ்விஃப்டாக இல்லை. ஸோ இப்போ நீங்கள் வந்து there are so many delays at multiple levels. எங்கள் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறதுலேருந்து, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்லேருந்து, court proceedings, so over time evidence lose ஆகிடலாம், பெண்டிங் கேசஸ் இருக்குது. So what we usually recommend is, இப்போது நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக I've been reporting on sexual crimes. So என்னோட understanding from experts in this field and stakeholders, அவங்க சொன்னதை வச்சு நான் ஒரு ரவுண்டட் ஒப்பீனியன் கொடுக்குறேன். It's not a personal opinion that punishments இருக்குது நம்மளுக்கு, ஸ்ட்ரிக்ட் பனிஷ்மெண்ட்ஸ் இருக்குது. But the problem is swift justice இல்லை.
ம்.
ஸோ அந்த பனிஷ்மெண்ட்கான இப்போ அந்த இப்போ ஒருத்தர் க்ரைம் பண்ணியிருக்காருன்னா, if he's going to be punished after ten years, அது ஒரு டிட்டரண்ட்டாக இருக்காது. அந்த டென் இயர்ஸில் so much more can happen. So நம்மளுக்கு விக்டிம்ஸ்க்கு என்ன வேணும்னா, the support that the need is ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுற இடத்துல அவங்க ரீவிக்டிமைஸ் ஆக மாட்டாங்க திரும்பி. ஏன்னா ஒரு செக்ஷுவல் க்ரைமில் women's body is the evidence also. So அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுற இடத்துல திரும்பி ரீவிக்டிமைஸ் ஆக மாட்டாங்க, திரும்பி அந்த ட்ராமா அவங்கள கொண்டு போக முடியாது. Because the process is the punishment சொல்லுவோம் இல்லையா? அதில் how much of mental trauma you have to go all through those years, ஒரு டென் இயர்ஸ், டுவெண்ட்டி இயர்ஸ், எவ்வளோ court cases, how much money you have to spend. So நம்ம what we what experts will say is அந்த பனிஷ்மெண்ட் ஸ்விஃப்டாக இருந்தால், ஜஸ்டிஸ் ஸ்விஃப்டாக இருந்தால், that is enough of a deterrent. But what we need to focus on is that prevention. நம்ம ஏர்லியாக பேச பேசுன மாதிரி, லைக் பனிஷ்மெண்ட் ஒரு சைடில் இருந்தாலும் அதுக்கு பேரலாக இது எப்படி ப்ரிவெண்ட் பண்ணணுன்னு தான் அந்த இதுலேயும் we have to keep working at it.
ம். As
இப்போ நீங்கள் சொல்கிற விஜிலாண்டி ஜஸ்டிஸ் மாதிரி, இப்போ ஹைதராபாத்தில் ஒரு கேங் ரேப் கேஸ் ஒரு ஃபியூ இயர்ஸ் முன்னாடி நடந்த போது extra judicial killing, what we நம்ம காமனாக என்கவுண்டர் சொல்லுவோம்.
ம். ம்.
ஸோ போலீஸ் அவங்கள உடனே வந்து ஷூட் அட் சைட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஃபேமிலியும் என்ஜாய் பண்ணாங்க, லாட் ஆஃப் சொசைட்டி மெம்பர்ஸும் அவங்க ஷூட் பண்ண இடத்துல வந்து ஃப்ளவர்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. Because ஒரு இமீடியட்டாக ஒரு ஜஸ்டிஸ் கிடைச்சத ஒரு ஃபீலிங். அந்த ஆங்கர் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஒரு செக்ஷுவல் க்ரைம் நடக்கும்போது, எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு அஹ், நடக்கும்போது இ- இந்த மாதிரிலாம் உடனே ஒரு ஜஸ்டிஸ் வேணும், அந்த விக்டிம்ஸ்க்கு ஒரு சான்சஸ் கொடுக்கக்கூடாது. ஸோ ஆஸ் அ சொசைட்டி அந்த ஆங்கர் நம்மளுக்கு புரிஞ்சிக்க முடியுது. பட் கரெக்டான அக்யூஸ்டை தான் சுட்டாங்களா நம்மளுக்கு இது வரைக்கும் தெரியுமா? தெரியாது.
தெரியாது.
We only know the police version. So where do you draw that line? Okay, இந்த கிரைம்க்கு இந்த மாதிரி பனிஷ்மெண்ட்னு அந்த line we don't know how to draw. So that is where we think that one, we need to look at prevention, and two, ஒரு கிரைம் நடந்ததுன்னா அதுக்கான ஒரு குவிக் அண்ட் ஸ்விஃப்ட் ஜஸ்டிஸ் வேணும். இந்த sexual crimes against children and women பார்த்தோன்னா, ஒன் வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸில் நடக்கும், இன்னொன்று வந்து இன் அதர் பப்ளிக் ஸ்பேசஸ் ஒரு வீட்டில்.
ஒரு ஒர்க் ஸ்பேசஸ் வீட்ல.
அந்த மாதிரி பார்க்குறோம். ஸோ இதில் வந்து எஸ்பெஷலி தமிழ்நாடுல நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா, ஒரு ஃபியூ இயர்ஸ் முன்னாடி நான் ஒரு ஆர்டிஐ ஃபைல் பண்ணும்போது அக்ராஸ் இந்தியன் ஸ்டேட்ஸ் தமிழ்நாடுல தான் மேக்ஸிமம் குழந்தைங்க இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸில் இருந்தாங்க. ஆர்ஃபனேஜஸ்னு நம்ம ஒரு கேஷுவல் வேல சொல்லுவோம். பட் ஆக்சுவலி அவங்க ஆர்ஃபன்ஸ் கிடையாது. ஒன்றும் அப்பா இருப்பாங்க, இல்லைன்னா அம்மா இருப்பாங்க. பட் அவங்கள யூஸ்வலாக இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸில் வந்து ஒரு எஜுகேஷனுக்காக போடுவாங்க. இங்கிலீஷ் எஜுகேஷனுக்காக ஒரு ஷெல்டர் கிடைக்கும் அவங்களுக்கு, எவ்ரிடே மீல்ஸ் கிடைக்கும். பட் அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய குழந்தைங்களுக்கு அமிச்சா நிறைய டொனேஷன் கிடைக்கும். So especially lot of foreign funding கிடைக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி குழந்தைங்க ஆர்ஃபன்ஸாக இல்லைனா கூட அவங்கள வந்து இந்த மாதிரி promise of education, meals and shelter இது வச்சுட்டு இன்னும் நிறைய குழந்தைங்களை காமிப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இடத்துல குழந்தைங்களுக்கு வந்து நிறைய செக்ஷுவல் க்ரைம்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நிறைய கேசஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து யூஸ்வலாக அந்த ஹோமில் இருக்கிற கார்டியன்ஸ் அண்ட் ஹோமில் இருக்கிற ஹோம் ரன் பண்ணுறவங்க தான் யூஸ்வலாக இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து ஃபாரினில் நம்ம என்ன எக்ஸாம்பிள்ஸ் பார்க்குறோன்னா, எஸ்பெஷலி யூகே, ஜெர்மனியில் வந்து ரெண்டு விதமாக பார்ப்பாங்க. ஒன்று வந்து பீடோஃபீலியான்னு நம்ம பார்க்குறோம், where there is a mental disorder in orientation towards children. இன்னொரு வந்து ஒரு அடல்ட் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறீங்க நீங்கள் குழந்தைங்கள வச்சு. செக்ஷுவல் கிரைம்ஸ் அகேன்ஸ்ட் சில்ட்ரன். நீங்கள் வந்து உங்களுக்கு you may not be a pedophile, but ஒரு அடல்ட் இல்லாத ஒரு டைமில் வந்து நீங்கள் அவங்கள குழந்தைங்கள வச்சு ரீப்ளேஸ் பண்ணுற these two things அது. ஸோ இதுக்கான டார்கெட்டட் இன்டர்வென்ஷன்ஸ் அங்கே இருக்குது. இந்த மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரீஸில் நீங்கள் யூஎஸில் பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஸ் ஆஃபெண்டர்ஸ் லிஸ்ட் வச்சுருப்பாங்க. அதில் வந்து அஃபெண்டர்ஸ் எல்லாருமே டோட்டலாக எக்ஸ்போஸ் ஆகிடுறாங்க. இப்போ any state in the U S நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த செக்ஸ் ஆஃபெண்டர்ஸ் லிஸ்ட்டில் உங்கள் ஸ்ட்ரீட்டில் ஒரு செக்ஸ் ஆஃபெண்டர் இருக்காங்களா உங்களுக்கு தெரிய வரும். பட் அது வந்து ஓவர் the decades அவங்க என்ன பார்த்துட்டு இருக்காங்கன்னா, அந்த சிஸ்டம் ஆக்சுவலி ஒர்க் அவுட் ஆகலை, இன்னும் விஜிலாண்டே ஜஸ்டிஸ் ஜாஸ்தியாக இருக்குது, அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. வேறஸ் யூகேல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சேம் ஒரு செக்ஸ் ஒஃபெண்டர்ஸ் லிஸ்ட் வந்து ஒரு நைன்டீன் நைன்டி செவன்லேருந்து வச்சுருக்காங்க. அங்கே இப்போ ஒரு சரி கவுண்டி அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த கன்விக்ட் ஆகிட்டு ரிலீஸ் ஆனவங்களுக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸரை அசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த போலீஸ் ஆஃபீஸரோட duty is to surveillance this person throughout. So ஒரு அக்யூஸ்ட் வந்து ஒரு கன்விக்ட் ஆகி வெளியே வந்து அவர் போலீஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட அவங்கள இருக்கிற இடம், அவங்க ஒர்க் பண்ணுற இடம், அவங்களோட bank details, car registration number, எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்கணும். ஸோ பட் இது வந்து பப்ளிக்கு தெரியாது. பட் போலீஸ் எப்பவுமே அவங்க சர்வேலன்ஸில் இருப்பாங்க. ஸோ அவங்களோட ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியும், ஒரு ஒஃபெண்ட் பண்ணிட்டு வெளியே வந்திருக்கவர், ஒரு எய்தர் ஜெயில் டேர்ம் முடிச்சு வந்திருக்கவர், ஒரு பெயில் டேர்ம் முடிச்சிருக்கவங்க எங்கே எக்ஸாக்டாக என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு ஆல்வேஸ் அந்த சர்வேலன்ஸ் இருக்கும். அண்ட் ஆல்சோ இவங்க யூரோப்பில் ஜெர்மனி அண்ட் யூகேயாக இருந்தாலும் சரி, லைக் நிறைய ஃபண்ட்ஸ் செக்யூர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம்ஸ் வந்து எப்படி அக்யூஸ்டை வந்து ரீஹாபிலிட்டேட் பண்ணுறது, எப்படி ஒரு ஜஸ்டிஸ் சிஸ்டம்லேருந்து அவங்கள திரும்பி சொசைட்டிக்கு கொண்டு வர்றது, அந்த மாதிரி ஃபண்டிங் ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறாங்க. அதை திரும்பி அவங்க அதில் வர ரிசல்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் கிட்ட கொண்டு வராங்க. So they get more funding. So எல்லாருக்கும் ஒரு ஜென்ரல் அவேர்னஸ் அந்த மாதிரி இருக்குது. So these things have actually worked in the Europe. And also அவங்க வந்து மெயினாக சொல்லணுன்னா, இப்போது ஸ்கூல்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, ரொம்ப கிளியராக இருக்காங்க. There is a safety conduct rules அப்படின்ட்டு சில்ட்ரனுக்கு, சில்ட்ரன் அண்ட் ஃபார் ஸ்டாஃப். அங்கே அவங்க வந்து there is a set of rules that they have to follow. Ev every பர்சனை ரெக்ரூட் பண்ணும்போதும் அவங்க அந்த training they'll have to undergo.
Okay. ம்.
இப்போ ஒரு ஸ்கூ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குழந்தையோட தனியாக கிளாஸ் ரூமில் இருக்கக்கூடாது. நீங்கள் கிளாஸ் ரூமில் இருக்கும்போது டோர்ஸ் மூடி இருக்கக்கூடாது. நீங்களும் உங்கள் ஸ்டூடெண்ட்டும் சோஷியல் மீடியாவில் கனெக்ட் ஆகக்கூடாதுன்னு. ஸோ இந்த மாதிரி கிளியர் செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கும்போது they know the boundaries. அவங்களுக்கு தெரியும், நான் என்னோட இந்த ஒர்க் ஸ்பேஸில் இதுதான் என்னோட பவுண்ட்ரிஸ், இதுதான் என்னோட லிமிட், இதை தாண்டி நான் போகக்கூடாது, ஏன்னா ரூல்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், யூகேல வந்து ஒரு அக்யூஸ்ட் ரெண்டு நர்சரி ஸ்கூல்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். ஒரு நர்சரி ஸ்கூல்ஸில் இந்த ரூல்ஸ் எல்லாம் ரொம்ப கிளியராக இருந்தது. இன்னொரு நர்சரி ஸ்கூலில் இன்னும் கொஞ்சம் கேஷுவலாக, ஒரு ஃப்ரீயாக, ஒரு லூஸ் என்வாயன்மெண்ட்டில் இருந்தது. இந்த அக்யூஸ்ட் வந்து கமிட் பண்ண க்ரைம்ஸ் வந்து ரூல்ஸ் இல்லாத ஸ்கூலில்.
Okay.
Rules இருக்கிற ஸ்கூலில் he did not commit the crimes. So that is one way to actually deter. இந்த மாதிரி நீங்கள் ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் கிளியராக இருக்குது, இந்த பவுண்ட்ரிஸ்லாம் கிளியராக எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது there is a fear. நான் இங்கே தப்பு பண்ண முடியாது, நான் தப்பு பண்ணால் இங்கே என்ன நான் என்னை கண்டுபிடிச்சிருவாங்க and I will be punished for it.
So the first step to prevent வந்துட்டு டு ஃபாலோ ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஃபாரின்ல வந்து இந்த மாதிரி ரூல்ஸ் இருக்குது அப்படின்லாம் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. இங்கே நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு பர்டிகுலர் கேஸில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா? லைக் இந்த மாதிரி செக்ஷுவல் அபியூஸ் ரிலேட்டடாக, like be it children or anyone else, like police கூட நீங்கள் வந்துட்டு டீம் அப் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்க மாதிரி ஏதாவது கேசஸ் இருக்கா?
ம் ஸோ ஒரு கேஸில் வந்து என்ன இருக்குன்னா, காஞ்சா கிராக் டவுன் பண்ணிட்டு இருந்தாங்க சென்னையில்.
ஓகே.
ஸோ அப்போ வந்து ஒரு ஷாப் கீப்பர் வந்து அவங்க சஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க, அவர் காஞ்சா விற்கிறாரு, because it's banned in Tamil Nadu இல்லையா, ஸோ நீங்கள் விற்கக்கூடாது.
ம்.
ஸோ எஸ், நிறைய காஞ்சாவும் கண்டுபிடிச்சாங்க. அவரோட சப்ளையர் யார், டிஸ்ட்ரிபியூட்டர் யார், அதுன்னு தெரிய வேண்டியதுக்காக போலீஸ் வந்து அவரோட ஃபோன் கோ த்ரூ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நிறைய குழந்தைங்களோட ஃபோட்டோஸ் பார்த்துருந்தாங்க, ரொம்ப காம்ப்ரமைசிங் பொசிஷனில். அதுலேருந்து ஒரு பெரிய ஒரு செக்ஷுவல் க்ரைம் அன்ராவல் ஆச்சு. அவர் வந்து சிட்டியில் ஒரு பாயிண்ட்ல இருந்தாலும் ஃப்ரம் இசிஆர், ஓஎம்ஆர், அண்ணா நகர் எல்லா இடத்துலேருந்தும் நிறைய குழந்தைங்க அவர் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. அந்த குழந்தைங்களோட அம்மாங்க அவங்க கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவர் வந்து இந்த அக்யூஸ்ட் வந்து நிறைய குழந்தைங்கள ரேப் பண்ணியிருக்காங்க. அதை ஃபில்ம் பண்ணி அதை வந்து சைல்ட் போர்னோகிராஃபியை வித்துட்டு இருந்தாங்க.
Who was filming this particularly?
to இதில் வந்து ஒன் ஆர் டூ மதர்ஸ் அவங்க சிஸ்டர்ஸாக இருந்தாங்க.
ஓகே.
அவங்களையும் அஹ், அவங்கள ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சது போலீஸால். குழந்தைங்களையும் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க, மதர்ஸையும் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. ஸோ இந்த அக்யூஸ்ட் அண்ட் மதர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அரெஸ்ட் ஆனாங்க இந்த கேஸில்.
ஓகே.
அண்ட் ஸோ அந்த இன்வெஸ்டிகேஷனில் தான் அவங்களுக்கு தெரிஞ்சது this is not just one sexual crime of sexual assault, sexual rape மாத்திரம் இல்லை, they were also filming these and selling these for money. So அது வந்து ஒரு it's a transnational problem child பொர்னோகிராஃபிங்கிறது. அது வந்து நீங்கள் இப்போ மற்ற கண்ட்ரீஸில் இந்த மாதிரி இப்போது இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் இல்லைனா கூகுள் ஃபார் எக்ஸாம்பிள் யூகே கவர்மெண்ட்க்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க இந்த மாதிரி சர்ச்சஸ் இருக்கும்போது ஆஃப் சைல்ட் பொர்னோகிராஃபி அந்த மாதிரி.
ம்.
ஸோ அந்த சிஸ்டம் மாதிரி இன்னும் நம்மளுக்கு வரலை. ஸோ இந்த கேஸில் வந்து நிறைய லொக்கேஷன்ஸ் இன்வால்வ்டாக இருந்தாங்க, நிறைய குழந்தைங்க அவங்களோட ஃபேமிலிஸ் இன்வால்வ்டாக இருந்தாங்க. ஸோ நாங் நான் வந்து போலீஸ் சைட்லேயும் நம்ம பேசணும் இல்லையா அந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்போது. ஸோ அவங்க ஒரு சைடில் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது ஆஸ் அ journalist நாங்களும் இந்த க்ரைம் பற்றி இன்னும் டீப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது சம் திங்ஸ் வந்து அட் ஒன் பாயிண்ட் அது வந்து ஒரு கொலாபரேட்டிவ் எஃபர்ட் மாதிரி ஆயிடுச்சு. Because இப்போ நான் ச- ஒரு லொக்கேஷனுக்கு போகிறேன், அங்கே இருக்கிற ஃபேமிலிஸ் அவங்க கிட்டலாம் பேசுகிறேன், அங்கேருந்து கேதர் பண்ணுற இன்ஃபர்மேஷன் நம்ம போலீஸ் கிட்ட கொடுப்போம். Because this is problem that is common for all of us.
ம்.
So இந்த இடத்துல வந்து நம்ம வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ண தான் பார்ப்போம், so that the children get justice in the case. So இந்த விஷயத்தில் என்னென்னா குழந்தைங்களுக்கு வந்து அவங்க ஓன் ஃபேமிலியே ஒரு த்ரெட்டாக இருந்தது. ஸோ அந்த குழந்தைங்களை வந்து ஒரு அப்சர்வேஷன் ஹோமில் வச்சு இந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன் இன்னும் போயிட்டுருக்கு. இப்போ கோர்ட்டில் இருக்குது இந்த case.
Thank you so much ma'am. நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஷேர் பண்ணீங்க and it was a great discussion with you. I get என்ன என்ன சொல்கிறதுனா, எனக்கு நிறைய விஷயங்கள் வந்துட்டு தெரிய வந்துச்சு. லைக் செக்ஷுவல் அபியூஸ்லேயே வந்துட்டு இவ்வளோ இருக்கா அப்படின்ற மாதிரி எனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சது. And I hope viewers would also get to know about it. So thank you so much for sharing ma'am.
Thank you very much for having me.